சார், ஒரு மென்டல் டாக்டர் யாருக்கு சார் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
பார்த்துருப்பீங்க.
என்ன சார் நீங்கள் கேட்குறீங்க கேள்வியா சார் இது? ஒரு மென்டல் டாக்டர் யார் மென்டலுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்றது தான் இப்போ பரவலாக பேசுது. இப்போ டாக்டர் ஷாலினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனநல நிபுணரை வச்சு அவங்கள வந்து பரிசோதனை பண்ணணும். எப்படி அன்னியனில் பண்ணுவார் பார்த்தீங்களா? பெரியாரிஸ்ட்னா ஏதோ கிராப் பண்ணிக்கிறதும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறதும் பெரியாரிஸ்ட் கிடையாது. பெரியாருடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கினீங்களா? பெரியாருடைய கருத்துக்களை உள்வாங்கிட்டு எப்படி இப்படி ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள்? ஒரே ப்ரெஷராக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஒரு வந்து தலையெல்லாம் வலிக்குது, மண்டையில் ஏதோ ஓடுற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த மருத்துவர்கிட்ட போகலான்னு சொன்னாங்க. கேட்டால் யாருக்கிட்டங்கன்னு கேட்டால் டாக்டர் சொன்னாங்க, ஏங்க அவங்களே ஒரு மென்டல்னு ஊரே பேசிகிட்டு இருக்குது, உலகமே பேசிகிட்டு இருக்குது, அங்கே வேற போகலான்றீங்க, வேற டாக்டர் நல்ல டாக்டராக பாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆகி போச்சு நிலமை. Vijay என்ன பண்ணாலும் அதை சப்போர்ட் பண்ணணுன்ற அந்த எண்ணம் வந்துடுச்சு. அதுதான் அங்கே உளவியல் சிக்கல். அந்த ஷாலினிக்கு வந்து ஏற்பட்ட அந்த உளவியல் சிக்கலை இதுதான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் ஒரு மருத்துவர் டாக்டர் ஷாலினின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க.
நான் மென்டல் டாக்டர் சார். அவங்க
விஜய்க்கு வந்து ரொம்ப ஆதரவாக பேசியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
சார் ஒரு மென்டல் டாக்டர் யாருக்கு சார் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க? என்ன சார் நீங்கள் கேட்குறீங்க கேள்வியா சார் இது? ஒரு மென்டல் டாக்டர் யார் மென்டலுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க? நீங்களும் சொல்லுங்கள். இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒருத்தர் வராரு, ஒரு பேஷண்ட்டாக பார்க்குறாங்க சார் அவங்க விஜயை. ஒரு ஒரு மென்டல் டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட் வராங்கன்னு வச்சுங்களேன், அந்த பேஷண்ட்டுக்கு சப்போர்ட்டாக தானே பேசுவாங்க. அந்த வகையில் அவங்க பேசியிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை.
இல்லை, அவங்க வந்து சில திருக்குறள் எடுத்துக்காட்டு காட்டுறாங்க, பைபிள்லேருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டு காட்டுறாங்க.
வேற என்ன செய்ய முடியும் சார்? ஓ ஒரு மனோதத்துவ ஒரு மனோதத்துவ நிபுணர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து தற்குறிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது துணைக்கு யாரை கூப்பிடுவாங்க? துணைக்கு யாரை கூப்பிடுவாங்க? நீங்களே சொல்லுங்கள், துணைக்கு யாரை கூப்பிடுவாங்க? இந்த மாதிரி பைபிள் எடுத்து நல்மேய்ப்பர் யார்? Vijay வந்து நல்மேய்ப்பர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டால், இந்த பக்கம் வந்து மற்ற வந்து இந்த தொண்டர்களையும் ரசிகர்களையும் மாடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் நல் மேய்ப்பர்னு சொல்கிறாங்க. நாம் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். பைபிள் எடுத்து நல் மேய்ப்பர் விஜய்னு சொன்னப்ப அப்போ நீங்களாம் மாடுங்கன்னு அர்த்தம், ஆடு மாடுங்க, அவர் நல் மேய்ப்பர். அதுக்கப்புறம் திருக்குறள் எடுத்துப்பாங்க துணைக்கு. திருக்குறள் துணைக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு வரி எடுத்து போட்டு அப்படிதான் வேறு வேற என்ன செய்ய முடியும் சார்? இவங்க சப்போர்ட் வந்து நேரடியாக பண்ணாக்கா கேட்பேன், ஏங்க நீங்கள்லாம் வந்து ஒரு மன ஒரு மனோதத்துவ நிபுணர், நீங்கள் மனநல மருத்துவர், நீங்கள் நீங்கள் போய் இந்த மாதிரி வந்து ஒரு துக்க நிகழ்ச்சி நாற்பத்தோரு பேர் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் போய் இறந்துருக்குறாங்க. அப்போ அந்த மக்களுக்காக நீங்கள் என்ன சொல்லி கேட்டால், அப்போ இவங்களோட என்னன்னு கேட்டால் திமுகவை எதிர்க்கணும். திமுக எதிர்க்கணும்னா எந்த சூழ்நிலையும் வந்து Vijay வந்து நம்ம கீழே விட்டுட்டோம்னா விழுந்துருவார். விஜயை தூக்கி பிடிக்கணும். திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாக்கணும்னு சொன்னால் விஜய் தூக்கி பிடிக்கணும். அப்போ அந்த இடத்துல ஒரு மனநல மருத்துவர் என்ன ஆயிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாதாரண மனிதர்களை விட சாதாரண மனிதரை விட கீழே போயிட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்றது தான் இப்போ பரவலாக பேசுது.
இப்போ டாக்டர் ஷாலினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனநல நிபுணரை வச்சு அவங்கள வந்து பரிசோதனை பண்ணணும். எப்படி அன்னியனில் பண்ணுவார் பார்த்தீங்களா?
இல்லை சார், அவங்களே ஒரு டாக்டர், அவங்களே நீங்கள்
ஆமாம் சார், பைத்தியத்துக்கு அந்த விசுவோட வசனம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற அந்த பைத்தியக்கார டாக்டருக்கு ஒரு வைத்தியம் பார்க்கறதுக்கு ஒரு பைத்தியம் வந்து அப்படின்னு பேசுவார் பாருங்க. அந்த மாதிரி தான் வந்து இவங்களுடைய நடவடிக்கை இருக்குது சார். ஒரு மனநல மருத்துவர், அதுவும் நீங்கள் பெரியாரிஸ்ட்னு சொல்கிறீங்க. நீங்கள் பெரியாரிஸ்ட் ஏற்கனவே வந்து பெரியார் வந்து என்ன சொன்ன ஒரு வார்த்தை இருக்கவே இருக்குது. நான் ஒரு நடிகன் கிட்ட வந்து ஒரு கூத்தாடி கிட்ட வந்து நீங்கள் நாட்டை ஒப்படைச்சிங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தியார்கிட்ட அடமானம் வச்சிருவான்னு சொன்னார். இதை விட என்ன வந்து ஒரு இது சொன்ன ஒரு அறிவுரை வேணும். நீ பெரியாரிஸ்ட்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிற பெண் நீங்கள். அப்புறம் நீங்கள் வந்து அங்கே வந்து பேசும்போது கேட்டால் முழுக்க முழுக்க நீங்கள் விஜய்க்கு நீங்கள் ஆதரவாக பே Vijay அதாவது கேட்டால் நீங்கள் வந்து விஜய்க்கு நீங்கள் வாக்களிங்க, விஜய்க்கு ஒரு கட்சியில் நீங்கள் மெம்பர் ஆகிடுங்க, இல்லை மகளிர் அணி தலைவியாக கூட நீங்கள் ஆயிடுங்க. ஆனால் நடந்த சம்பவத்தை நீங்கள் வந்து ஒரு மருத்துவராக தான் நீங்கள் வந்து அங்கே வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலைஸ் பண்ண பார்க்குறீங்க. ஒரு இயல்பாக்கம் நடக்குது. ஏன் இயல்பு படுத்தணும் சொல்லுங்கள்? அப்போ உங்கள் நோக்கம் என்ன? எப்படியாவது திமுகவை வந்து அந்த திமுகவை நீங்கள் அழிக்கணும், திமுக ஒழிக்கணும்னா நீங்கள் ஒரு ஒரு மென்டல் டாக்டர் நினச்சா முடியாது. ஏன்னா பல பல வந்து பிரபலங்களை கடந்து வந்திருக்கிறாங்க திமுக. நான் திமுக முட்டுக்கணும்னு சொல்லவே இல்லை, அது உங்களால் நடக்காது. ஆனால் நீங்கள் உங்களுடைய இயல்பு அங்கே என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வழக்கமாக வந்து ஒரு ஒரு மனநல மருத்துவர், மிக சிறந்த அறிவு ஜீவி அப்படிலாம் அவங்க வந்து ஷாலினியை நினச்சிட்டு இருக்கிற அந்த அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோன்னு வாயை மூடிட்டாங்க. ஏன்னா இவங்க பேசின பேச்சுக்கு அப்படி இருந்து ஒரு முட்டு கொடுக்கறது ஒரு லிமிட் இருக்கு. நல்லா தெரியுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் அவேர்னஸ் இல்லாமல் போய் ஒரு மனநல மருத்துவரே இப்படி பேசினா எப்படி? அந்த மக்களுக்கு அறிவுரை சொல்லுங்க, இப்படி நடந்தது தவறுங்க, அவங்க வந்து ஒரு உளவியலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவங்கள வந்து எப்படி மாற்றணுன்ற அப்படி பேசுவீங்களா நீங்கள்? அதை விட்டுட்டு என்ன வந்து அவங்க வந்து இவர் வந்து நல்மைப்பர்னு அவங்க நினைக்கிறாங்க
இல்லை சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கீழே கமெண்ட்லேயே நான் போய் பார்த்தேன், நெறியாளர் சரியான கேள்வி கேட்குறாரு அப்படின்றாங்க.
சார். நான் நெறியாளரே மாற்றிட்டாங்க சார் இவங்க. இந்த நேர்காணலுக்கு பிறகு அந்த நெறியாளரே மாற்றிட்டாங்க. மாற்றிட்டா அப்போ என்ன அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு ஃபுல் கமெண்ட் எல்லாமே இவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கு. ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பேர் காரி துப்பி இருப்பாங்கன்னு பார்த்துங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், முதல்ல ஷாலினிக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு மனநல மருத்துவர், நல்ல தேர்ந்த ஒரு மனநல மருத்துவர்கிட்ட முதல்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகணும் முதல்ல. இல்லை கீழ்ப்பாக்கத்தில் கூட அட்மிட் ஆகலாம்.
இல்லை சார், அவங்களே முழுக்க முழுக்க Vijay சார்பாக தான் பேசுறாங்களே தவிர நடுநிலைமையோட பேசலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சார்பா சார், நீங்கள் சார்பாக கூட பேசுங்க சார், வேற சந்தர்ப்பத்தில் பேசுங்க சார். நீங்கள் நீங்கள் சராசரி ஒரு மனிதராகவே இருந்து, நீங்கள் மருத்துவராக விட்டுருங்க, நீங்கள் சராசரி மனிதராக இருந்து நீங்கள் வந்து அந்த கட்சியில் மெம்பர் ஆகுங்க, போஸ்டிங் வாங்கிக்கோங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் நடந்த சம்பவம் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
அந்த நடந்த சம்பவத்தை வந்து நீங்கள் நார்மலைஸ் ஆக்க பார்க்குறீங்களா மக்கள்கிட்ட? அதுதான் வேண்டாத வேலைன்ற நான், அதுதான் ஏமாற்று வேலை. ஒரு நீங்கள் ஒரு மருத்துவராகவும் சரி, ஒரு சாதாரண ஒரு வந்து ஒரு ஒரு பெரியாரிஸ்டா இருங்க, இல்லை ஒரு மருத்துவராக இருங்க, இல்லை அதை தாண்டி வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருங்க, ஒரு தாயாக கூட இருங்க, எப்படி அந்த தாய் சொல்றது சரியாகும்? என் பிள்ளை வந்து போனதை பற்றி கூட கவலை இல்லை, செத்து போனதை பற்றி கவலை இல்லை, Vijay நான் வந்து பார்த்தா போதும், என் பிள்ளை உயிர் தியாகம் பண்ணிட்டான்றதை வந்து நீங்கள் வந்து புறநானூறு எடுத்து மேற்கோள் காட்டுறீங்க. எப்படி இது? திருக்குறள், புறநானூறு, பைபிள் எல்லாத்தையும் எடுத்து முட்டு கொடுக்குறீங்க. இதுக்கு ஷாலினி வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம்.
இல்லை சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்லேயே நான் போய் பார்த்தேன், மனநோயாளிகளை பார்த்து பார்த்து கடைசியில் இவங்களே வந்து நோயாளி ஆகிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதான் சார் உண்மை சார். அதாவது பொதுவாக சொல்லுவாங்க சார், எப்பவுமே வந்து அதை சொல்லுவாங்க என்னன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாங்குவேஜில் கூட அப்படி தான். ஒரு லாங்குவேஜ் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணணும்னா அந்த மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து புழங்குனீங்கன்னா பழகுனீங்கன்னா அந்த லாங்குவேஜ் வந்துடும். நான் நினைக்கிறது கேட்டினா வந்து ஷாலினி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மென்டல் கூட ட்ராவல் பண்ணதுனால ஒருவேளை வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்களுக்கு வந்து இப்போ அதனால தான் நான் சீரியஸாக சொல்கிறேன். நான் அவங்க செக் பண்ணிக்கிறது நல்லது, தப்பு ஒன்றும் கிடையாது சார். இப்போ நம்ம உடம்பு சரியில்லைனா போய் செக் பண்ணிக்கலையா சார்? அது மாதிரி அவங்களும் செக் பண்ணிக்கணுன்ற நான். அவங்க ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, மென்டல் மென்டல் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து அவங்க வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அது எல்லாருடைய கருத்தும் அதுவாக தான் இருக்குது, என் கருத்து மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்த கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த டாக்டர் வந்து பைத்தியம் ஆயிட்டாங்க, அவங்க போய் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் சொல்லவே இல்லை.
இல்லை சார், அவங்களே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கேள்விகளுக்கு கருத்து இல்லை கருத்து இல்லைன்றாங்க. கருத்து இல்லைன்றவங்க எதுக்கு விவாதத்துக்கு வர்றாங்க அப்படின்னு தானே கேள்வி கேட்க தோணுது.
அதுதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, முட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, நீங்கள் முட்டு கொடுங்க. அந்த முட்டு கொடுக்குற பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க தெரியுமா, வடிவேலு சொல்ற சொல்கிற மாதிரி நாதாரித்தனம் பண்ணாலும் நாசூக்கா பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியாவது நான் ஒரு நாசுக்கா பண்ண வரல, பட்டவர்த்தனமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவை எதிர்க்கணுன்ற அந்த உள்நோக்கத்தோடு நீங்கள் வந்து பேசும்போது பகிரங்கமாக வந்து இந்த விஷயத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்கல்ல, அதுதான் பிரச்சனை இங்கே. நீங்கள் திமுகவை வந்து எதிர்க்கிறதுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருக்குது. நீங்கள் வந்து பிரச்சாரம் கூட பண்ணுங்கன்ற நான் டிவிக்கே வந்து Vijay ஆதரித்து பிரச்சாரம் கூட பண்ணுங்க. ஆனால் இந்த சம்பவம் என்ன? இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியான உளவியலை வந்து அந்த கரூர் மக்களுக்கும் இருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீ வந்து ஒரு மருத்துவராக உன்னை அடையாளப்படுத்திட, உன்னுடைய முதல் அடையாளம் என்ன? ஷாலினியோட முதல் அடையாளம் என்ன? மருத்துவர், மனநல மருத்துவர். அந்த அடையாளத்தோடு தான் நீங்கள் பேசிட்டு இருக்கிற. இல்லைன்னா உன்னை உன்னை பேசுறதை யார் கேட்பாங்க? யாரும் கேட்க மாட்டாங்க. பெரியாரிஸ்ட்னா ஏதோ கிராப் பண்ணிக்கிறதும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறதும் பெரியாரிஸ்ட் கிடையாது. பெரியாருடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கினீங்களா? பெரியாருடைய கருத்துக்களை உள்வாங்கிட்டு எப்படி இப்படி ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்க? இந்த மக்களுக்கு எப்படிங்க அவேர்னஸை கிரியேட் பண்ணல? ஒரு நடிகனை பார்க்க போய் வந்து தன்னுடைய பிள்ளையை இழந்தவங்க, தன் குழந்தை கை குழந்தைங்களை பத்து பேருக்கு மேலே வந்து ஒரு கை குழந்தைகளை இறந்துருக்கிறாங்க. அப்போ போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட நீ ஒரு பெரியாரிஸ்டா, உண்மையிலே நீ ஒரு பெரியாரிஸ்டா இருந்தால் உன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேச்சுக்கள் எப்படி இருக்கும்? அப்போ நல்லா தெரியுது, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்பு நிலை எடுத்துட்ட, எப்படி இருந்தாலும் அப்புறம் எதுக்கு இந்த அடையாளம்? மனநல மருத்துவர்ன்ற அடையாளம் என்ன? அந்த அடையாளம் தானே உன்னை வந்து ஒரு வந்து ஒரு உன்னை வந்து பொது ஊடகங்கள் வந்து உங்களை அடையாளப்படுத்துது. யாருங்க அவரு? டாக்டர் ஷாலினி. என்ன டாக்டருங்க? மனநல மருத்துவருங்க. சிரிக்கிறாங்க இப்போ, இது சொன்னவனே சிரிக்கிறாங்க.
இல்லை சார், இந்த அம்மா நல்லா தானே பேசுவாங்க, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு தான் சார் கேட்க தோணுது.
அதுதான் சார் காரணம். எப்பவுமே நல்லா தெரியுங்க என்ன சிக்கல் ஷாலினிக்கு என்ன சிக்கலாச்சுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்க. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு உளவியலாக வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சப்போர்ட் பண்ணணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன்.
ஏன் சப்போர்ட் பண்ணணும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும்னா, எந்த இடத்துலையும் Vijay நம்ம கீழே விழுந்துட்டாருன்னா டிஎம்கேக்கு ப்ளஸ் ஆகிடும். இந்த இடத்துல ஒரு சாதாரண சராசரி பெண்ணை விட கீழே போயிட்டாங்க. ஒரு மருத்துவர்ன்றதோ ஒரு பெரியார் சொல்றதெல்லாம் விட்டாச்சு, அதுக்கு கீழே போயிட்டாங்க இவங்க. என்னன்னாக்கா திமுகவுக்கு வந்து இது வலு சேர்த்துரும். விஜயை வந்து இப்போ நம்ம வந்து குற்றம் சாட்டினோம்னா அது வந்து திமுகவுக்கு சாதகமாயிடும். அதனால தான் அவங்க சொல்லக்கூடிய சில வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கோள் காட்டுறதெல்லாம் கேட்டால் இவர் அனாதை ரட்சகர், ஆபத் பாந்தவன் அப்படியே பில்டப் பண்ணுறீங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. ஓடி போயிட்டு தான் நல்லா பார்க்குறோம். பத்திரிகையாளர் கேட்குற கேள்வி கூட பதில் சொல்லாம போய் ஓடி போய் பனையூரில் போய் ஒளிஞ்சிட்டு இன்னைக்கு வரைக்கும் வெளியே வராமல் இருக்கிறான். அதை வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லும்போது அதுக்கான காரணங்களை கூட நீங்கள் விளக்குனா கூட பரவாயில்ல. அந்த இறந்து போன அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு நாலு பேர் பேசுகிறாங்க, என் புள்ள செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதை இயல்பாக்க முயற்சி பண்ணாங்க. அவங்களுக்கு நீங்கள் துணை போகிறீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட பெண், பெண்ணாக நீங்கள் முதல்ல மருத்துவர் கிடையாது, முடிஞ்சு போச்சு. இது மென்டல் டாக்டர் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைன்ட்டாங்க. மொத்தமாக ஏகோபித்த மக்கள் வந்து கேட்டால் டாக்டர் ஷாலினியை வந்து நல்ல ஒரு வந்து சைக்காட்ரிஸ்ட்டை கொண்டு போய் பார்க்கணும், செக் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சிச்சு. இப்போ சராசரி பெண்ணாக பார்க்குற பெரியாரிஸ்ட்ன்றது கிடையவே கிடையாது. பெரியாரிஸ்ட் தான் கிராப் பண்ணிக்கிறதும் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போடுறதும் பெரியாரிஸ்ட் நினச்சிருக்கான் பல பேர். அது கிடையாது. பெரியாருடைய கருத்துக்கள் நீங்கள் உள்வாங்குறீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் பண்ணணும். ஆங்கர் எப்படி கேட்டாலும் நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஒன்று தான் இருக்கணும். அந்த மக்களுக்கு வந்து அவேர்னஸ் இல்லைன்ற வார்த்தையாக நீங்கள் பிரதிபலிக்கணுமே தவிர அவங்க சொல்லக்கூடிய அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற வார்த்தை இருக்கக்கூடாது. என் புள்ள செத்தா கூட பரவாயில்ல, நாங்கள் வந்து Vijay நாங்கள் வந்து பார்க்குறோம்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட கேவலமான மனநிலைன்றதை வந்து சொல்லணுமா இல்லையா?
இல்லை சார், இப்போ அவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த மக்களுடைய மனநிலை ஒரு நடிகனை பார்க்க போய் ஏன் அந்த கூட்டம் கூட்டமாக சாவன்றது ஒரு மனோதத்துவ நிபுணராக, ஒரு சைக்காட்டிஸ்ட் டாக்டராக, ஒரு மனநோயாளி மருத்துவம் பார்க்க டாக்டர்னா அந்த அறிவுரை சொல்லணும், அதுக்கு உண்டான வழிகள் சொல்லணும்.
அதுதான் சார். அது வந்து அவங்களுடைய அவங்க
ஆனால் இல்லை, இவங்க இவங்க எப்படி இருக்காங்கன்னா Vijay கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி ஆன்சர் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொள்கை மகளிர் அணி அடுத்தது அதுதான் அவங்களுக்கு மகளிர் அணி மகளிர் அணியில் வந்து சேர்ந்து ஒரு பதவி வாங்கணும், அவ்வளோதான். அதுதான் செஞ்சிருக்கணும். யாருமே அந்த கட்சியில் இருக்கிற அந்த பெண்களே வந்து இப்போ நான் கேட்குறேன், ஒரு பெண்ணு சொல்கிறாங்க எங்கள் கணவர் எங்கள் வீட்டுக்காரர் கூட எனக்கு பிடிக்காது, எனக்கு Vijay தான் பிடிக்குன்றாங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க இவங்க? கேவலமாக இல்லை? அதுக்கு ஒரு முட்டு கொடுப்பீங்களா? நான் கேட்குறேன், அந்த பெண்ணுக்கும் ஷாலினிக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு பெண்ணு சொல்லுவாங்க, சார் எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கூட பிடிக்காது, எனக்கு Vijay தான் பிடிக்கும்னு சொல்லுது. கே கே கேன்னு சிரிக்குதை நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த பெண்ணுக்கும் ஷாலினிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறேன் நான். சொல்லுங்க. ஸோ அதனால வந்து இதுதாங்க நீங்கள் உங்களுடைய எண்ணம் வந்து சுத்தமாக இருக்கணும். நமக்கு இந்த இடத்துல திமுகவை ஆதரிக்கணும், அண்ணா திமுக ஆதரிக்கணும்னு கிடையாது சார். ஆனால் நடந்த விஷயத்தை நியாயத்தை பேசினா நியாயத்தை பேசணும்ல.
இல்லை, இவங்க அவங்க பா வகிக்கிற டாக்டர் துறையை பற்றி பேசினாலே நல்லது, வேற எந்த அறிவுமே சுத்தமாக இல்லை என்பதை.
அதை கூட இனிமேல் பேச முடியாது இவங்க. அந்த டாக்டர், அந்த மனநல மருத்துவர் நல்லா தெரிஞ்சிச்சுல்ல. ஏங்க என்னங்க அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருமா வந்து கொஞ்சம் சைக்காட்டிஸ்ட்டை கூட்டு போய் காட்டலாமா, ஒரே ப்ரெஷராக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஒரு வந்து ம த தலையெல்லாம் வலிக்குது, மண்டையில் ஏதோ ஓடுற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த மருத்துவர்கிட்ட போகலான்னு சொன்னாங்க. கேட்டால் யாருக்கிட்டங்கன்னு கேட்டால் டாக்டர் சொன்னாங்க, ஏங்க அவங்களே ஒரு மென்டல்னு ஊரே பேசிகிட்டு இருக்குது, உலகமே பேசிகிட்டு இருக்குது, அங்கே வேற போகலான்றீங்க, வேற டாக்டர் நல்ல டாக்டராக பாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆகி போச்சு நிலமை
ஏன்னா இவங்க தான் ஆதரவு வச்சனா வந்து சிறந்த ஆளுமை மிக்கவன்னு சொன்னவங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சார். நான் என்ன சொல்கிறேன்னா சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், இப்போது விஜயோட அரசியல் வருகையின் போது கூட இவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் கூட இருந்திருக்கு தான் வச்சுங்களேன். ஏன்னா வடிவேல் மாதிரி பாக்கெட்லேருந்து வந்து வெளியே எடுத்து விட்டா தானே தெரியுது உள்ளே எதுவும் இல்லைன்ட்டு. அதான் மண்டையில் மசாலா இல்லைன்னு இப்போ தானே தெரியுது. ஆரம்ப காலத்தில் கூட இவர் ஆதரிச்சதாக கூட இருக்கட்டும், ஆதரவாக கூட பேசியிருக்கட்டும். பட் நடந்த அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் வந்து ஒரு துக்கமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு காரணம் என்னது ஊரே பேசுது, உலகமே பேசுது. அப்போ அதுக்கு போய் நீங்கள் வந்து முட்டு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள், அதுவும் அப்பாவி மக்கள் பேசக்கூடியது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அது நியாயம்தான் பேசுறது எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்குன்னு கேட்குறேன். அதை வந்து ஒரு இயல்பாக்கம்ன்றது வந்து எவ்வளோ பெரிய கொடூரமானது. அந்த நாற்பது பேர் நாற்பத்தோரு பேருடைய அந்த மரணம் கூட வந்து கொடூரமானது இல்லை சார். அதை விட கொடூரமானது வந்து கேட்டால் ஷாலினி போன்ற நபர்கள் வந்து அதை ஆதரிக்கிறது மிக கொடூரமானது. அது அப்படிதான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு என்ன இந்த அந்த இடத்துல உளவியல் சிக்கல் உங்களுக்கு என்னன்னு கேட்டால், திமுகவை நம்ம ஆதரிக்கக்கூடாது, திமுகவை எதிர்க்கணும்.
இல்லை சார்,
அப்போ என்ன செய்யணும்? Vijay என்ன பண்ணாலும் Vijay என்ன பண்ணாலும் அதை சப்போர்ட் பண்ணணுன்ற அந்த எண்ணம் வந்துடுச்சு. அதுதான் அங்கே உளவியல் சிக்கல். அந்த ஷாலினிக்கு வந்து ஏற்பட்ட அந்த உளவியல் சிக்கலை இதுதான்
இல்லை கடைசியாக ஒரே கேள்வி என்னன்னா சார், அதாவது ஓடி போனவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஓடி போய் உதவி செஞ்சவங்களே எதிர்த்து பேசுறாங்களே இந்த காணொலியில், இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். அதுதான் சார் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவங்களுக்கெல்லாம் என்ன தோணுக்குன்னா மூணு விஷயம் சார். ஒன்று இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து நம்மளை வித்தியாசமாக காட்டணும், நம்ம பெரிய அறிவுஜீவியாக காட்டணுன்றதுலாம் இந்த மாதிரி ஷாலினி போன்ற நபர்களுக்கு ஏற்கனவே பல நேர்காணல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன்னை அறிவுஜீவியாக காட்டிக்கணுன்றது ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து விஜயை வந்து நம்ம ஆதரிக்கிறது மூலமாக, விஜயை ஆதரிக்கிறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு காரணம். மூணாவது காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் பிடிக்கிற வேலை நடக்குது நடக்குது இந்த இன்ஸ்டாவில், இந்த ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், ஊடகங்களில் இப்படி கேட்டால் இந்த ஆள் பிடிக்கிற வேலை நடக்குது. அது நீண்ட காலமாக, நீண்ட காலம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நடந்துட்டு இருக்குது. லட்சக்கணக்கில் பேசுகிறாங்க, பேரம் பேசுகிறாங்க.
அப்படி ஒரு வேளை வந்து இந்த லொட்டு லொசுக்குன்னு ஒரு சேனல் வச்சு அதுக்கு உங்களுக்கு வியூஸும் நல்லா வரும் மேடம், நீங்கள் Vijay ஆதரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபண்டுக்கு ஃபண்டும் வரும், நீங்கள் வந்து உங்கள் லொட்டு லொசுக்கு சேனலை வந்து யாராவது லொட்டு லொசுக்குன்னு ஒரு சேனல் வைப்பாங்களா? இப்போ லொட்டு லொசுக்கு ஷாலினின்றாங்க, நேற்று வரைக்கும் டாக்டர் ஷாலினி லொட்டு லொசுக்கு ஷாலினின்றானுங்க. சரி, அது கூட இருக்கட்டும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தொகையை வாங்கிக்கிட்டு தன்னுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உளவியல் சிக்கல் நம்ம சேனல் தான் ப்ரொமோட் ஆகணும், அப்போ Vijay நம்ம ஆதரிக்கணும், அப்படி ஒரு மனநிலைக்கு வந்தாலும் தெரியும். இந்த மூணு காரணம் தான் முருகன் சார் நடக்குது காரணம். இப்போ வந்து என்ன கேட்டால் டாக்டர் ஷாலினி இருந்த அந்த பிம்பம் உடஞ்சி விழுந்து எல்லாருமே ஜேம்ஸ் வசந்தன், மனுஷபுத்திரன், இன்னும் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுவி ஊற்றாதவங்களே கிடையாது, அப்படி ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
இங்க வந்து பல பேர் வந்து விலகி போயிட்டாங்க நீங்களே சொல்றீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஃபீல்டில் பார்க்குற வரைக்கும் இன்னமும் நேர்மையா வந்து விலை போகாத மனிதர்னா நான் உங்களை சொல்லுவேன் முதல் ஆளா. பல பேர் இருந்தாலும் முதல் ஆளா நான் உங்களை தான் காட்டுவேன்.
ம் நீங்கள் நம்புறீங்க, நீங்கள் நம்புறீங்க, அந்த நம்பிக்கைக்கு நன்றி.
என்னுடைய நம்புறேன், நான் அதை சொல்லிடுறேன். அதே மாதிரி என்னன்னா, இதே மாதிரி கடைசி வரை எந்த கட்சி சார்ந்தோ எந்த நடிகருக்கு சார்ந்தோ விலை போகாமல் இருந்தால் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நபர்களில் முக்கியமான இடத்துல நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை இதோடு முடிச்சுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், உங்கள் நம்பிக்கைக்கு நன்றி, நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.